ஹாய் ஹலோ, ஆடி மாதம் முழுவதும் இதை நம்ம செய்தோம்னா நம்ம வீட்டில் என்றும் வற்றாத செல்வம் கிட்டுங்க. நம் அதுக்கு முன்னால் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை ஏகாதேசியோடு வந்திருக்குங்க. ஆடி ஒன்றாந்தேதி முதல் நாள் நம்ம மங்களகரமான பொருள் வாங்கினா நம்ம வீட்டில் எப்பவுமே செல்வ செழிப்போடு இருப்பாங்க. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா பால், உப்பு, மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ, பச்சரிசி, வெல்லம். இந்த பச்சரிசி வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி பௌர்ணமி இந்த மாதிரி விசேஷ நாட்களில் சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக பண்ணலாங்க. ஆடி மாதம் முழுவதும் ரெண்டு கொத்து வேப்பிலை மகாலட்சுமிக்கு வைத்து வழிபடலாம். மகாலட்சுமி படம் இல்லாதவங்க குலதெய்வ படத்துக்கு வைத்து வழிபடலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிலவாசலில் ரெண்டு வேப்பிலை அகல் விளக்கு வைத்து விளக்கேற்றி வந்தால் மகாலட்சுமி தாயார் நம் வீடு தேடி கண்டிப்பாக வருவாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற முடியாதவங்க மாலை நேரத்திலும் ஏற்றலாங்க. விளக்கேற்றும் போது மகாலட்சுமியோட காயத்ரி மந்திரம் சொன்னீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷங்க. அது என்ன மந்திரம்னா, ஓம் மகாதேவாய ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்து. தெரியாதவங்க அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தின் மந்திரம் சொல்லி வழிபடலாங்க. இது நான் போன வருஷம் வரலட்சுமி பூஜைக்கு அம்மன் அலங்காரம் பண்ணினதுங்க. இந்த மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதங்க. அம்மனுக்கு அலங்காரம் செய்வது எப்படி என்று ஒரு வீடியோ போடுறேங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கை தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங். ஓம் மகாதேவாய் ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.